நல்லாட்சி செய்பவனை, பேராட்சி செய்பவனை, பெருமகா சபை அமர்ந்த செய்பவனை, பெரும் பிரபஞ்ச பேரரசாம் அவனை வாழ்த்தி வணங்கி திருப்படி தொட்டு வணங்கி திருத்தால் பணிந்து வணங்கி அழைக்கிறோம். கந்தனே. இன்னைக்கு வாத்திய நிலையில் பிரபஞ்ச மகா சபை கண்டவனே போற்றி, கொண்டவனே போற்றி, சபை அமர்ந்தவனே போற்றி, சபையாளும் மா மன்னனே போற்றி, முடிசூடி அமர்ந்த முடிவில்லா தலைவனே போற்றி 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 என சித்தரின் தலைவனான் திருமுருகப்பெருமானை அறுபடை கொண்டவனை ஆற்றலாய் அமர்ந்தவனை அற்புதனை சிவமகா சித்த சபையை பெருமகா சித்த சபையை பெரும் பிரபஞ்ச மகா சபையை ஆதி கைலாய சிவ சூட்சம நூல் அமர்ந்த அற்புத சபையை இறை அமர்ந்த இறை தலத்திலே அரசனாய் அமர்ந்திட்ட அற்புதனை கலியுக வரதனை கந்தனை கடம்பனை கதிர்வேலனை செல்வக்குமரனை செந்தில் ஆண்டவனை செந்திலகத்திலே திரு செந்திலகத்திலே அமர்ந்து அருளாட்சி புரிகின்ற அற்புதமான திருமுருக சபை கொடுத்தவனை கொண்டவனை அமர்ந்தவனை வருக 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 என கந்தா வாவா கடம்பா வாவா கதிர்வேலா செல்வக்குமரா செந்தில் ஆண்டவா திருச்சபை அமர்ந்து திருவருள் புரிந்து பெருஞ்சபை அமர்ந்து பேரருள் புரிஞ்சு இறை சபை அமர்ந்து இறையருள் உரிகின்ற இறை பேராற்றலே இறை ரூபனே இறை புத்திரனே வருக வருக என திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து உயர்மலை உயர் மலர் மலை சொரிந்து முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் வணங்கி நிற்க கந்தனை கடம்பனை கதிர்வேலனை வருக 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 ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக அருள் பேழை வழியாக சிவசித்த உயர் பேழை வழியாக வருக வருக என அழைக்கிறோம். கந்தா வருக, கடம்பா கதிர்வேலா செல்வக்குமரா செந்தில் ஆண்டவா திருச்சபை அமர்ந்தவா திருவருள் புரிகின்ற திருநூல் வழி வந்து அருள்கின்றவனே வருக வருக.
இறை பெருமகா பிரபஞ்ச சூட்சம நிலைகள் தவழும் இச்சபைதனில்
மைக்கேப்பா வாங்க, எல்லாரும் சேர்ல உட்காந்துக்கோங்க, இடம் இல்லையா?
இறை சபை என்னும் ஏற்றம் கொண்ட நிலை பெற்று உயர் புண்ணிய நிலையால் அவ் இறை நிலைதனை தன் உறைவிட நிலையாய் கொண்டவனுக்குள் உறைவிடம் கண்ட சிவம் அமர்ந்த சபைதனில் சிவபாலகன் வந்தமர்ந்தோம் சித்தனே.
குகனே வருக, சண்முகனே வருக, கந்தனே கடம்பனே கதிர்வேலனே செல்வக்குமரனே செந்தில் ஆண்டவனே வருக வருக.
உண்மை எதுவென்று உரைத்தவன் நாவிற்குள் இருக்கும் ஆதிசிவ சூட்சம நூலாய் அர்த்தநாரீஸ்வரன் அமர்ந்து அரசாளும் இச்சபைதனிலே பிரபஞ்சத்தை ஆளும் நிலைதனை தனக்கு உடைய நிலையாய் கொடுத்த சிவம் அமர்ந்த சபைதனில் யாம் திருமுருகன் வந்தமர்ந்தோம்.
குகனே போற்றி, சண்முகனே போற்றி போற்றி.
உள்ளொளியாய் உயிரொளிக்குள் உயிர் பிரபஞ்ச ஒளிதனை ஏற்று நின்ற சிவசபை ஆசான் என்னும் அருள் நிலைதனை உலகோர்க்கு ஞான நிலையாய் பரிசளிக்கும் அவன் பெற்ற பரிசுக்குள் யாம் சிவசூட்சம நூலாய் வந்தமர்ந்தோம் திருமுருகன்.
குகாய நமக, குகாய நமக, குகாய நமக.
உலகோர் உய்விக்கும் உயர் நிலை எண்ணம் தன் ஆழ்நிலை அடிமனதில் எழுந்திருக்க தன் புண்ணிய நிலையால் பெற்ற கலியுக தேவசித்த சபை என்னும் இச்சபைதனை அகத்தியன் துணையோடு பிரபஞ்சம் ஆளும் சபையாக மாற்றியமைத்த ஆசானுக்குள் திருமுருகன் வந்தமர்ந்தோம் யாம்.
சரவண பவாய சண்முக பவாய கந்த
அவன் நிலைதனை உயர் நிலைதனை ஏற்று வந்து அமர்ந்திருக்கின்ற பிரபஞ்ச மகாசபை ஆசானாம் வாழும் குருவாய் சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்கள் நடுவில் யாம் திருமுருகன் வந்தமர்ந்தோம்.
சரவண பவாய.
அருள் இறை சற்சங்க பெருவிழாக்கள் துவங்கி நடந்து கொண்டிருக்கின்ற ஏற்றம் கொண்ட வேலைதனிலே சித்தனே, சிவம் எங்கிருக்கின்றான் என்று தேடி அலைவோர்க்கு உள்ளுக்குள் இருக்கும் சிவத்தை அடையாளம் காட்டும் அடையாள சின்னம் அமர்ந்த சபைதனில் வந்து அமர்ந்தோம் திருமுருகன்.
குகனே போற்றி போற்றி.
தெம் திதி பெருவிழா கண்ட சபைதனிலே அத்திதி நாளில் இறங்கும் சரவணபவ அச்சரமதை தன் கரமதிலிருந்து வழங்கும் திருநீட்டு சாம்பலின் மூலமாக வேலின் வடிவாய் வழங்கிய சபை ஆசான் நடுவில் வந்து அமர்ந்தோம் திருமுருகன்.
சரவண பவாய.
உறைவீச்சு எது? அது இறை உறைவீச்சாக மாறுகின்ற நிலை எங்கிருந்து அது பெறப்படுகின்றது என்னும் வினாவிற்கு விடையாய் அமர்ந்த சிவசபை ஆசானுக்குள் மலர்ந்திருக்கும் சிவசூட்சம நூலுக்குள் இருந்து வந்து அமர்ந்தோம் திருமுருகன்.
ஓம் சரவண பவாய.
இவ்வாற்றல் உயர் மகா பேராற்றல் என்று எண்ணி சித்தன் தாழ் பிடித்து அவன் கரம் பிடித்து அவன் சரீரத்தோடு ஒன்றாக ஒன்றி நிற்கும் சீடர்கள் மத்தியில் வந்தமர்ந்தோம் யாம் பாலகன்.
குகாய நமக, குகாய நமக.
சிவம் சிவம் என்று உரைத்த வேளைதனில் உள்ளுக்குள் இருக்கும் ஆற்றல் தனை கற்றுக் கொடுக்கும் நிலை, அதனை காண கற்றுக் கொடுக்கும் நிலை கானகம் காணா சபைதனிலிருந்து அவன் கானகம் செல்லா சபைதனிலிருந்து காணும் அகத்தினை கானகமாக மாற்றிய தவநிலைக்குள் இருந்து எழுந்தோம் திருமுருகன்.
குகனே போற்றி போற்றி.
அவ்வாறெனில் அமர்ந்த தலமே கானகம். அவன் காணும் அகம்தனை அகத்தியன் அகமாக மாற்றியமைத்த அற்புத சிவம் வந்தமர்ந்த அத்தலமதிலே யாம் திருமுருகன் வந்தமர்ந்தோம்.
குகாய நமக.
திரு கைலாய நிலைதனை இடமாற்றி அமைப்பதற்கு இவ்விடத்தில் என்ன ஒரு அற்புதம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று தேவர்கள் கேட்ட வினாவிற்கு விடையாய் அமர்ந்திருக்கின்றான் ஆசான். அவனருகில் அமர்ந்த அகத்தியனே அதற்குரிய நாயகன் என்றுரைத்த தலமதில் யாம் திருமுருகன் வந்தமர்ந்தோம்.
குகனே போற்றி போற்றி.
அழைத்துச் செல்கின்ற கரம் எக்கரம், அக்கறையோடு அழைத்துச் செல்கின்ற அக்கரத்திற்கு சொந்தமான வாழும் குருவின் கரம் பற்றி திருமுருகன் வந்தமர்ந்தோம்.
குகாய நமக, குகாய நமக.
உயர் நிலை கொண்ட குரு என் நிலையில் அமர்ந்திருப்பான், அவன் உன் நிலையில் அமர்ந்திருப்பான் என்றுரைக்கும் சபை என்ற சபைதனில் திருமுருகன் வந்தமர்ந்தோம்.
குகாய நமக, குகாய.
உன்னிலை என் நிலை, நீர் என் நிலையை உயர்கின்ற பொழுது உன்னிலை என் நிலையாய் மாறும், உன் நிலை என் நிலையாய் மாறும், இவன் நிலையாய் மாறும் என்ற தத்துவத்தினை உலகோர்க்கு பறைசாற்றும் ஆதி கைலாய இறை பேழைதனில் திருமுருகன் வந்தமர்ந்தோம்.
குகாய நமக.
வழங்கும் வேல் பிரளயம் முழுவதும் பிரபஞ்சம் முழுவதும் வழங்கும் வேலினுடைய ஆற்றல்தனை உணர்ந்த சீடர்கள் தன் இல்லமதில் வைத்திருக்கும் ஆதி கைலாய சிவ திருமுருக வேளாய் நின்று கொண்டிருக்கும் பிரபஞ்ச இயல்பு சபை கொடிமரமாக மாறி நிற்கின்ற தன்மைதனை உணர்கின்ற சீடர்கள் மத்தியில் யாம் திருமுருகன் வந்தமர்ந்தோம்.
குகனே போற்றி போற்றி.
வழங்குகின்றோம் நற்சஷ்டி திதி பெருவிழா ஆசிதனை எம் சபை ஆசானுக்கு எம்மை ஆசானாய் அமர வைத்து அழகு பார்த்த அகத்தியனின் மாணவனாய் அமர்ந்திருக்கும் உலகியலை கற்றுக் கொடுக்கும் பிரபஞ்ச ஆசானுக்கு யாம் நல் திருமுருகன் ஆசிகள் வழங்கும்.
குகாய நமக, குகாய நமக.
உன்னில் வழங்கும் ஆசி உன்னிலிருந்து என்னில் கலந்து என் கரம் உயர்த்துகின்ற பொழுது அது உன் கரமாய், உன் கரம் உயர்த்துகின்ற பொழுது உன் சரீரத்திலிருந்து எழுகின்ற ஆசி நிலை கரமாய் அவர்களுக்கும் அவ்வாசி நிலை செல்வதற்குரிய ஆற்றலை திருமுருகன் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியனை அமர வைத்து சித்தனே.
சரவண பவாய சண்முக பவாய குகாய பவாய சிவாய ஓம் நமச்சிவாய. இதனிலே ஆற்றல் மிகுந்த சபைதனிலே எங்கும் காணா.